வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு எலக்ட்ரானிக் அண்டு எலக்ட்ரிக்கல் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 80க்கு மேலே இருக்குது. ஒரு 5 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஐடிஐ, டிப்ளமோ அண்டு ட்ரிபிள் இ படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஒரு 5 வகையான பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா HVAC technician, take home salary பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் இருக்கும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா electrical technician, take home salary பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் இருக்கும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா mechanical technician, take home salary பொறுத்த வரைக்கும் 20,000 வரைக்கும் இருக்கும். ஃபோர்த் ஒன் பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன், இதற்கு உங்கள்கிட்ட பி லைசன்ஸ் இருக்கணும். டேக் ஹோம் சேலரி பொறுத்த வரைக்கும் 21,000 வரைக்கும் இருக்கும். ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா ETP and STP operator, take home salary பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் இந்த ஃபீல்டில் 2 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதற்கு மேலே நீங்கள் 5 வருஷம் வரைக்கும் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு எடுத்துகிட்ருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 19 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் சுங்குவார் சத்திரம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இதை தவிர இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ், போனஸும் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.